This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம உங்கள் சருமத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன ஆயுர்வேத மூலிகைகள் இருக்குது, அதாவது நேச்சுரல் ரெமெடி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மஞ்சள். மஞ்சளுங்கிறது நார்மலாக எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான், சரிங்களா? இந்த மஞ்சளுங்கிறது நார்மலாக நம்ம சமையல் கட்டு அடுப்பில் இருந்து அந்த வந்து மூ முகத்துக்கு தேவைப்படுறதுலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. இந்த மஞ்சள் வந்து ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மஞ்சள் தான். மஞ்சளுங்கிறது தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதுலேயே நிறைய மஞ்சள் இருக்குது. கட்டி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள், அந்த மாதிரி நிறைய மஞ்சள் இருக்குது. அதில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். என்ன யூஸ் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்ஸுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக உடம்பு வந்து நம்மளுக்கு நேச்சுரல் ஒரு பொலிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மஞ்சளுங்கிறது நம்ம உடம்பு உடம்புக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆம்லா. ஆம்லாங்கிறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஓகேங்களா? உடல் எடையை குறைக்க நினைக்கணும் நினைக்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த ஆம்லாங்கிறது யூஸ் பண்ணலாம். அண்ட் then அப்படியே சாப்பிட்டா கூட சுகர் பேஷண்ட்டு கூட நீரிழிவு வந்து கம்மி பண்ணுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அண்ட் then வந்து இது நிறைய ஹெல்ப்ஃபுல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடி வளரணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வந்து நெல்லிக்காய் தாராளமாக சாப்பிட்லாம். அண்ட் then வந்து இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏராளமான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த நெல்லிக்காயிலேயே நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஏராளமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது நேச்சுரலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சரிங்களா? இந்த அஸ்வ அஸ்வகந்தா பவுட்ரு அந்த வந்து இது சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது கூட நம்ம வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணால் கூட நம்ம உடம்பு வந்து பொலிவாக இருக்க நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபோர்த்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சந்தனம். சந்தனங்கிறது மேக்ஸிமம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான், சரிங்களா? மஞ்சள் எப்படி நம்ம உடம்புக்கு வந்து பலன் தருமோ அதே மாதிரி தான் சந்தனமும் நம்ம உடம்புக்கு தேவையான பலமும் ஆரோக்கியமும் தரும், சரிங்களா? நம்ம தோலை வந்து சேதப்படுத்தாமல் தடுக்கிறதுக்கு வந்து சந்தனம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் இப்போல்லாம் ஒரிஜினல் சந்தனம்லாம் எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. பட் ஆனால் கிடச்சிச்சு அப்படி நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு பெனிஃபிட்ஸுங்கிறது நிறையவே கிடைக்கும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த குங்குமப்பூ. குங்குமப்பூங்கிறது நேச்சுரலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி, நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. பட் ஆனால் வாங்குற வாங்கி வச்சுருக்கிறவங்க அண்ட் then வந்து இது கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். குங்குமப்பூ நம்ம வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனாலையும் சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? துளசிங்கிறது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சரிங்களா, சளியிலேருந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே இந்த துளசிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துளசியில் ஏராளமான பெனிஃபிட்ஸுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த துளசி வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு பெனிஃபிட்ஸும் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் then phase கூட இது தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் then வந்து சளிக்கும் பார்த்தீங்கன்னா இது நார்மலாக நம்ம வாயில் போட்டு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா அது கூட சளி கூட கரையிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் then இதில் வந்து ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சருமத்தை நம்ம பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸான ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? பட் ஆனால் நம்மளால் என்ன முடியுமோ அது வாங்கி நம்ம யூஸ் பண்ணி நம்ம ட்ரை பண்ணி நம்ம உடம்பு வந்து ஹெல்த்ஃபுல்லாக வச்சுக்கலாம். சரிங்களா? நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த சந்தனங்கிறது நம்ம நிறைய பக்கம் கிடைக்கக்கூடியது. அந்த தென் சந்தனம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த தென் துளசி எல்லா பக்கமும் கிடைக்கும். ஏன்னா வீட்லேயே வந்து நம்மளுக்கு செடி வச்சு வளர்த்துறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த இந்த அஸ்வகந்தா பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆம்லா வந்து ரெகுலராக எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கும் நல்லது, அண்ட் then முடிக்கும் நல்லது, தோல் பராமரிப்புறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then வந்து மஞ்சள் வந்து எல்லாருமே வீட்டு சமையல் கட்டுலேருந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ கண்டிப்பாக இது எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரிங்களா? அதில் உங்களுக்கு எது வந்து செட் ஆகுமோ அது மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மற்றதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?